இன்றைக்கி வந்து நம்ம kaadai gravy செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் ஆயில் சட்டியை வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா சூடு வரட்டும் ஆயில். கொஞ்சோண்டு பட்டையும் 2 கிராம்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெந்தயமும் சீரகமும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்கிடலாம்.
நெக்ஸ்ட்டு மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ இது வதங்கிறதுக்காக லைட்டாக வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தா வந்து நல்லா வதங்கிரும். அதுக்காக இங்கே பாருங்கள், காடையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதோட கழிவுகள்லாம் வந்து எடுத்துகிட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு 10 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டோம்.
நம்ம கொஞ்சம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசை போக நல்லா வந்து வதக்கிடலாம். பச்சை வாடை போயிடும். பச்சை வாடை போயிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. இங்கே பாருங்கள், இது மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இது வெறும் மல்லித்தூள் தான், எந்த மசாலாவும் சேர்க்கலை, வெறும் மல்லித்தூள் தான். மிளகாய்த்தூள், இது மஞ்சத்தூள், இது வந்து மிளகும் சீரகமும் சேர்ந்து அரைச்ச தூள். இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். இங்கே இது கரம் மசாலாவெல்லாம் போட மாட்டோம். ஏன்னா முதவே நம்ம பட்டை போட்டாச்சு. கரம் மசாலா வந்து அவ்வளோ போட்டால் எங்களுக்கு பிடிக்காது. அதனால் இப்போ கரம் மசாலா நாங்கள் போடல. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தயிர் ஊற்றிருக்கேன். நல்லா கிண்டிக்குவோம். இங்கே நம்ம தண்ணி அதில் போட்டுக்கலாம். தண்ணி வந்து குடிக்க பார்க்குது, அதனால் தண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகும். மசாலா வந்து பச்சை வாடை போகும். அடுத்து தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காயும் இந்த கிரேவிலே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம வந்து காடையை போட்டுடலாம். காடையை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த kaadai gravy. நம்ம சப்பாத்திக்கு, நானுக்கு, புரோட்டாவுக்கு, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாதத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த தண்ணியை வடிச்சிட்டு போடுங்க, இல்லைன்னா கவுச்சி அடிக்கும். நல்லா வதக்கிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இந்த எண்ணெயிலே வேகட்டும். எண்ணெயிலே கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்து லெமன் சாறு கொஞ்சம் ஊற்றிப்போம். கொஞ்சமாக ஊற்றினா போதும் லெமன் சாறு. ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம்.
நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி தேங்காய் அரைச்சோம்ல, தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். அதை கொஞ்சம் வேகட்டும். தண்ணி இந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் இது கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றிருக்கோம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அகலமான சட்டியாக இருந்தால் தான் பரவாயில்லன்னு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப ஒடுக்கமாக இருந்ததுனால நிறையா காடை இருக்குல்ல, அதனால் சரியாக இல்லை, அதனால் மாற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த லெமன் இலை இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். புதினா வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காடைக்கறி வந்து உங்களுக்கு வந்து பஞ்சு பஞ்சாக தான் இருக்கும். லெமன் இலை போட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இருந்தால் போட்டுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. புதினா எப்படியும் வச்சுருப்பீங்க. அவ்வளோதான், உங்களுக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை இன்னும் நீங்கள் வந்து கெட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வச்சுக்கலாம். நாங்கள் எங்களுக்கு இந்த அளவு போதும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. அடுத்து மல்லி இலை போட்டுடலாம். மல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.